ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான கோதுமை புட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த கோதுமை புட்டுக்கு வந்து தேவையான பொருளை நான் சொல்கிறேன். இதில் வந்து ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் டம்ளர் வந்து அரை டம்ளர் கொஞ்சம் கூட வந்து ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வழக்கமாக வெல்லத்தில் தான் பண்ணுவோம். ஆனால் இன்ஸ்டன்ட் புட்டு ரொம்ப இமீடியட்லியாக தயார் பண்ணுறதுங்கிறதுனால நான் ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். நாலு ஏலக்காய் ஜீனியோடு வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். வெந்நீர் வந்து நான் இதுக்கு வந்து மூணு டம்ளர் வெந்நீர் நல்லா காய வச்சு ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப சுலபமான புட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு சட்டுன்னு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வயசானவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கோதுமை மாவு வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். வெறும் வாணலியில் கோதுமை மாவு அப்போ தான் வாசனையாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா கோதுமை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து இது வந்து நம்ம ஆசீர்வாத் கோதுமை அது மாதிரி எதாக இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா நம்ம ரெண்டு டம்ளர் மட்டும் எடுத்துக்கணும். இந்த வாசனை வந்த கோதுமை மாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு, ரொம்ப கம்மியான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ரொம்ப கொஞ்சமான மஞ்சள் பொடி இது போட்டு நல்லா மறுபடியும் ஒரு வறு வறுத்துட்டு இப்போ நம்ம வந்து இது பண்ணி வச்சுருந்தோம்ல, பாயில் பண்ணி வச்சுருந்தோம்ல ஹீட் வாட்டர், அந்த வாட்டர் வந்து நம்ம லைட்டாக தெரிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தெரித்து லைட்டாக போட்டிங்கன்னா அப்படியே அங்கங்கே அப்படியே லைட்டாக அந்த ஹீட்டில் வந்து அது லைட்டாக இதுவாகும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை சின்னதாக வச்சுக்கிட்டு மறுபடியும் நல்லா அதை வறுக்கணும். வதக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா துப்பி துப்பியாக இருக்கும். ஏன் தண்ணி நிறையா ஊற்றுனீங்கன்னாக்கா அது வந்து குழ குழன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் லைட்டாக தெறிக்கணும். தெரிச்சிட்டு தேவைன்னா நம்ம அப்புறமா தெரிச்சிக்கலாம் கொஞ்சம். இது போதும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து அந்த ப்ரிப்பேர் பண்ண அந்த மாவை வந்து ஒரு வாணலியில் ஒரு இதில் இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து இட்லி தட்டை போட்டு அதில் வந்து வாழை இலையை நல்லா அது மேலே போட்டு அது மேலே வந்து நம்ம அந்த வச்சுருந்தோம்ல அந்த திப்பி திப்பியாக இருந்ததில் அதை வந்து நம்ம வந்து அது மேலே வந்து நம்ம பரப்பி வச்சாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம இதை வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை நல்லா மீடியம் சிம்மில் வச்சுக்கோங்க.
மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வெந்து போச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீராவி சொட்டி நல்லா வெந்திருக்கு. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நான் வச்சுருந்தேன். இப்போ நல்லா வெந்து போச்சு. பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், கையில் ஒட்டாமல் வருது. இது போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இதை நல்லா ஆற வச்சுட்டு இது கூட சர்க்கரையை சேர்த்து நல்லா நம்ம பொடி பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அவசரத்துக்கு வேக வச்சு ஆற வச்சுருந்த இந்த கோதுமையை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சர்க்கரையை வந்து அது கூட ஏலக்காய் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காவையும் இது கொஞ்சம் ட்ரை கோகோனட்டாக இருந்ததுனால அப்படியே சேர்த்துக்கலாம், வறுக்க வேணாம். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு தாளித்து கொட்டினா புட்டு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு அதில் கொஞ்சமாக திராட்சை, என்கிட்ட முந்திரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் திராட்சையை கொஞ்சம் அதில் சேர்த்து, பிளாக் திராட்சை குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இது. அது வந்து இந்த கோதுமையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நிறைய சத்து நிறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜாரில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்ல புட்டு, இதில் வந்து கொட்டினீங்கன்னா கொட்டி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலக்கி விட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சுவையான டேஸ்டியான கோதுமை புட்டு தயார். Bye friends.